Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது yummy bread omelette. அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுக்கலாம். இதில் ஒன் பிஞ்ச் டர்மரிக் பவுடர் போடுறோம், ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் ஜீரா பவுடர் போட்டுக்கலாம். தேவைக்கு சால்ட், மல்லித்தழை கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிடலாம். நல்லா ஸ்பைஸியாக வேணும்னு சொல்கிறவங்க சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம், கரம் மசாலா போடலாம். இதுதான் போடணும்னு இல்லை, உங்கள் சாய்ஸுக்கு நீங்கள் என்ன விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்துடலாம், ஸ்மூத் பேட்டர் பண்ணிடலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டோம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது ஸ்வீட் ப்ரெட். ஸோ சைட் கார்னரில் நீங்கள் அந்த ப்ரௌன் எடுக்க தேவையில்லை, இது ஆல்ரெடி சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னால் இந்த கார்னர்ஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு தோசை தவா வச்சிடலாம். இப்போ நம்ம இதை தவாவில் ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். என்னோடய தவா வந்து சைடில் நல்லா ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பிரெட் ஆம்லேட் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ப்ரெட்டு சென்டரில் வச்சுருவோம். சைட்ஸ் கொஞ்சம் நல்லா வேகணும். ஸோ இந்த கார்னர்ஸ் அண்ட் சென்டரில் கொஞ்சம் நம்ம கீ இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கேஸ் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம சைட்ஸில் வந்து கொஞ்சம் தூக்கி விடலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது. இதை நம்ம வந்து இந்த ப்ரெட்டு மேலே இப்படி ஹோல்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த சைடு, then next இதெல்லாம் நீங்கள் சிம்மில் வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா கருகி போயிடும். திருப்பி போட்டிருக்கேன். இப்போது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எம்மி பிரெட் ஆம்லெட் ரெடி. இப்போ இது ஸ்லைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்லைஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா ஸ்லைஸ் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் மெத்தட். இந்த பிரெட் ஆம்லெட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட். Thank you for வாட்சிங்.